அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்றாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு குறள் தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்தில் திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பன்னாட்டு இயக்குநர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும் இணைய இருக்கக்கூடிய தமிழால் நிறுவனம் சொந்தங்களுக்கும் இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்பதாவது திருக்குறள் வரைவின் மகளிர். வரைவு இலா வரைவு இலா மானிலையார் வரைவு இலா மான் இளையார் மென்தோல் புரையிலா பூரியர்கள் ஆளும் அலறு என்று பேசுகிறார். இங்கே ஆளுதல் என்பது அழுந்துதல், ஒரு புதைகுழியில போய் மாட்டிக்கிட்டு அளந்துறது இருக்கு இல்லையா, அந்த இது ஆளும். அலறு அப்படின்றது நரகம், துன்பம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எது தன்னைத்தானே அழுத்தக்கூடிய துன்பம் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று எடுத்துக்கொண்டால், மென்தோல் புரையிலா பூரியர்கள், பூரியர்கள்னா கொஞ்சம் குறைவான மக்கள் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அதாவது புரையில்லா, இது சரி இது தவறு என்று அறியக்கூடிய அறிவில்லாதவர்கள். அப்படின்னா என்ன சொல்றாருன்னு முதல்ல இருந்து பார்த்துடலாம். அதாவது வரைவு, இது இப்படித்தான் இருக்கணும், இப்படி ஒரு நீதி அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த அஹ் என்ன சொல்றது, ஒரு வரைமுறை இல்லாமல், இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற எந்த நியதியும் இல்லாமல், மானிலையார், மான் அப்படின்றது சிறப்பான, இளையார் அப்படின்றது ஆபரணத்தை உடைய மகளிர் அப்படின்றது பேசுறாங்க.
மென்தோல் குறையிலா பூரியர்கள், அதாவது சிறந்த அணிகலன், அது அணிகலன்கள் அது அதிகமா சொன்னதுன்னு வச்சுக்கலாம். அப்பனா அந்த காலத்துல மை தீட்டியவர்கள், நடனமாடக்கூடியவர்கள், பாடுபவர்கள், இவர்கள் எல்லாமே இந்த குலத்தை சேர்ந்தவர்களாகவே பார்த்திருக்கிறார்கள். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அதனால இப்படி இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒருவன் பணம், ஒருத்தன் இருந்து பணமோ இல்ல ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கிறது என்ற காரணத்தால் அவன் நல்லவனா கெட்டவனா, தகுதி உடையவனா இல்லாதவனா, எந்தவித தன்மையையும் அவர்கள் ஆராயாமல் அவங்களுக்கு வேண்டியது பணம். அதாவது நீங்க பொருளாதாரம் அக்கௌண்டன்ட் பொருளாதாரமும் சரி அக்கௌண்டன்சியும் படிக்கும்போது ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு பொருளை கொடுத்தால் ஒரு பொருளை வாங்கணும், ஒண்ணு டெபிட் ஆச்சுன்னா ஒண்ணு கிரெடிட் ஆகணும். இப்ப நான் பத்து ரூபாய் கொடுத்து ஒரு பேனா வாங்குறேன் அப்படின்னா என்கிட்ட இருந்து பத்து ரூபாய் வெளியில போயிருக்கு. அப்ப நான் அந்த பத்து ரூபாய்க்கு நிகராக என்கிட்ட ஒண்ணு வந்திருக்கும். அந்த ஏன்னா எதுவுமே வந்து அப்படியே ஒரு ச சமமான மதிப்பு இருக்கணும். நான் பத்து ரூபாய் கொடுக்கிறேன், அங்கிருந்து என்ன எனக்கு என்ன வந்துச்சு பத்து ரூபாய்க்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பேனா வந்தது. அப்பனா அதுக்கு சரிசமமான ஒரு பொருள் அங்கே அந்த வியாபாரத்துல கொடுக்கணும். அதையே அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நான் ஒரு கோயிலுக்கு நன்கொடை கொடுக்குறேன், ஒரு அறக்காரியத்திற்கு நன்கொடை கொடுக்குறேன், அதை எப்படி நான் பற்று வைப்பது அப்படின்னு கேட்கும்போது, நீங்க கொடுக்குறீங்க, ஆனா உங்களுக்கு அதற்கு நிகரான ஒரு மன நிம்மதி கிடைச்சிருக்கு. அப்படின்னா அதை அதை நீங்க எடுத்துக்கொண்ட பொருளா, இப்ப நீங்க சினிமா போய் பாக்குறீங்க, இப்ப ரஜினிகாந்த் படத்தை முத நாளே ஐயா ஒரு சில பேர் டிக்கெட் விலையோட ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுத்து போய் பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்க? கிரிக்கெட்டை போய் பாக்குறாங்க. இருநூறு ரூபா டிக்கெட்டு இருபதாயிரம் ரூபா வர வாங்கி போய் பாக்குறாங்க. அப்படின்னா இதனால என்ன கிடைக்குது? இப்ப இருபதாயிரம் ரூபா கொடுத்ததுனால என்ன கிடைக்குது அப்படின்னா, அங்க அவங்களுக்கு ஒரு ச சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன நிம்மதி கிடைக்கிறது அப்படின்றத இந்த வணிகவியல், அதாவது இந்த கணக்கியல் வந்து பேசுது. அப்படின்னா ஏதோ ஒரு வணிகம் அப்படின்னா ஏதோ ஒரு பொருளை கொடுத்து வாங்கணும், ஆனா இதை தாண்டிய சில விஷயங்களும் இருக்கிறது. அந்த வகையில் தன்னுடைய உடம்பையே இவங்க வந்து வணிக பொருளாக பயன்படுத்துகிறார்கள். இப்ப இந்த வணிக பொருட்களை போய் பயன்படுத்தும் போது ஒரு கடையில போய் நான் ஒரு டீ தூள் வாங்க போறேன்னா அவங்க வந்து நான் எவ்வளவு கொடுக்குறேனோ அதுக்கு உண்டான டீ தூள் கொடுக்க போறாங்களே, இல்ல ஒரு சோப்பு கொடுக்க போறாங்களே தவிர எதை கொடுக்க போறது இல்லை அப்படின்னா, இப்ப அதாவது அவங்கள வந்து இல்ல நீ யாரு, அது ஒரு காலத்துல அந்த டீ கடையில டீ குடிக்கிறவனே எந்த ஜாதின்னு பார்த்திருக்காங்க. ஆஹ் இந்த ஜாதிக்காரனா இருந்தா கொட்டாங்குச்சியில தான் கொடுக்கணும், இந்த ஜாதிக்காரனா இருந்தா டம்ளர்ல கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இலக்கணங்கள்லாம் வச்சிருந்தாங்க. சரி, இப்ப நம்ம அந்த இடத்துக்கு இங்க போல. ஆனா இந்த ஒரு வணிகம் என்பது ஒருவனை பற்றிய ஆஹ் ஆராயாமல் அவன் கொடுக்கக்கூடிய பணத்திற்கு ஈக்க- சரி சமமான ஒரு பொருளை கொடுப்பது. ஆனா இங்க அந்த பெண்களோ என்ன பண்றாங்க, தன்னுடைய வணிகமாக வணிக பொருளாக தன்னுடைய உடலை அவர்கள் கொடுப்பதால் அவன் யாரு, அவன் நல்லவனா கெட்டவன், இது எதுவுமே அவங்க பாக்குறது இல்லை. இது சரியா தப்பா, அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படின்றத அவங்க பாக்குறது இல்லை. அப்படிப்பட்டவர்கள், அதாவது இங்க எதை பத்தி பேசுறாங்கன்னா, ஒரு அன்பில்லாத பெண். வள்ளுவர் ஆஹ் ஔவையார் சொல்லுவாங்க, கொடிது கொடிது அப்படின்ற இடத்துல ஒரு இடத்துல ஆஹ் வறுமை கொடிது அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்து அன்பில்லா பெண்டிர், அதை விட கொடிது எதுனா அவர் கையால் இன்புற உணவு உண்பதுதான். அன்புள்ளாத ஒரு ஒரு பெண், அது மனைவியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், அங்க போய் நீ உணவு சாப்பிடுறதே தப்புதான். அப்பனா நீங்க வீட்லயே இப்படி அவங்க ஔவையார் பேசுறாங்க அப்படின்னா, வெளியில யாருனே தெரியாத ஒரு பெண், யாருனே தெரியாத ஒரு மக்கள், அங்க ஒரு பணம் கொடுக்கும் போது பணத்திற்கு நிகராக அவர்கள் உடலை கொடுக்கிறார்கள், அந்த ஒரு இன்பத்தை தராங்க. அது இருக்கிறதுலயே கொடிது. அது மாதிரியான ஒரு, அதை விட வேற எதுவும் வந்து ஒரு ஒரு அசிங்கம் இல்லை, ஒரு ஒரு அவலம் இல்லை, அன்பில்லாத இடத்துல இருந்து வரக்கூடியது. அதுதான் இங்க வள்ளுவர் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, அந்த மாதிரி செய்யும் போது அது மிக, அதாவது என்ன சொல்லிட்டாருன்னா, ஆஹ் ஒரு நரகமாகும். அது அது அவங்க அந்த நேரத்துக்கு நீங்க சந்தோஷம்னு நீங்க நினைச்சாலும் அது மனசு உங்களை வந்து அது அது வந்து அது உண்மையான மகிழ்ச்சி இல்லை. அது அவன் மகிழ்ச்சின்னு நினைக்கிறதுனாலதானே போறான் அந்த இடத்துக்கு. அவன் போறான் அப்படின்னா அவன் அதை மகிழ்ச்சின்னு நினைக்கிறதுனாலதான் போறான். அவனுக்கு அங்க அந்த இடத்துல மகிழ்ச்சின்னு நினைக்கிறதுனா போவான். அது ஒரு போதை மாதிரி. அந்த போதை என்ன ஆகுது, திரும்ப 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 அப்படின்றத அவனை இழுத்துக்கிட்டே இருக்கு. நான் ஒரு சூழ்நிலையில பார்க்கும்போது அது அவனை எவ்வளவு தூரம் வந்து தவறான வழியில் அழைத்து வந்து விட்டது. இப்ப எங்க, அதாவது இதுல அந்த பக்கம் இதுல நம்ம ஆண்கள் வள்ளுவர் சார்ந்ததை தான் நம்ம பாக்குறோம். இதுல ஒரு படம் ஆஹ் கங்கை அதாவது கங்கைன்ற மாதிரியே ஒரு கங்கை, இது ஒரு ஒரு ஹிந்தி படம். அந்த இடத்துல அந்த ஒரு பெண்ணை கொண்டு போய் ஆஹ் வித்துருவாங்க. அந்த பெண் ஒரு பெரிய நல்ல குடும்பத்துல இருந்து வந்திருக்கும். காதலன் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய முறை பையன் தான் கூட்டிட்டு போய் ஒரு ஊர்ல போய் வித்துட்டு வந்துடுவான் நகையெல்லாம். திரும்ப அந்த பையன் வந்து வீட்டுக்கு உட்காந்துருவான். இந்த பொண்ணுக்கு போகவும் முடியாது, பல வருடங்கள் ஆயிடும் வீட்டுல பேசவே.
அது அந்த பெண் வந்து இப்ப சாகவும் முடியாது வாழவும் முடியாதுன்ற மாதிரி இருக்கும்போது அங்க வரக்கூடிய அந்த கொடூரர்கள் எப்படிலாம், அந்த காம கொடூரர்கள் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தன் வருவான், அவன் ரொம்ப கொடுமையானவன். அவன் என்ன பண்ணிடுவான், அந்த பொண்ணை அடிப்பான், உதைப்பான், சுடு சிகரெட்டால சுடுவான். அவனுடைய அந்த அவன் வந்து அந்த பெண்களை கஷ்டப்படுத்தி இன்பம் நுகரக்கூடிய ஒருவனாக இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், கத்தியை வச்சு இந்த தொண்டையில இருந்து கீழே அடிவயிறு வரை கிழிச்சு கோடு போட்டுருவான். அந்த பொண்ணு அடுத்த இதுல அவங்க முழுக்க ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நிக்கிற மாதிரி ஒரு கதை. அப்புறம் இந்த மாதிரியான அதாவது மனிதர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இதை இப்படியே மாணிக்க இவருக்கு போயிட்டோம்னா, அருணகிரிநாதர்கிட்ட போயிட்டோம்னா, அருணகிரிநாதருக்கும் கோவலனுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருக்கு. கோவலன் வந்து பணம் கொடுத்துதான் சென்றாலும் அவன் மாதவியிடம் மட்டுமே சென்று கொண்டிருந்தான். கோவலனோ கோவலனோட பார்வை நம்ம மாதவியோட பார்வையில பார்க்கல. நம்ம மாதவிக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்ற இடத்துக்கு நம்ம போல. ஆனா அதனால அவனுடைய செல்வம் போச்சு. செல்வம் எல்லாமே எங்கதான் போச்சுன்னா மாதவி வீட்டுக்கு தான் போச்சு. மாதவிக்கு தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செல்வத்தை நான் கொடுத்து விடுகிறேன். இது ஏன்னா ஒரே ஒரு வார்த்தை எனக்கு நான் தெரியாம நடந்து போச்சு நான் கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தாலே எல்லாமே மாறி இருக்கும். ஆனா அது செய்ய அங்க நடக்கல. இன்னொன்னு, இப்ப நம்ம அதனால மாதவி கோவலன்னா நம்ம அப்படியே விட்டுருவோம், அந்த இடத்துக்கு போல. இப்ப அருணகிரிநாதருக்கு வரோம். அருணகிரிநாதர் என்ன பண்றார், அவருடைய என்ன சொல்றது, அவர் அவருக்கு அவர் மனைவி மேல அந்த ஒரு காமமோ காதலோ வரல. அவருக்கு அந்த ஆடல் பாடல் இருக்கக்கூடிய பெண்கள் மீதுதான் அது வந்து வருது. அவர் ஒவ்வொரு நாள் பெரிய செல்வந்த ஒவ்வொரு நாளும் போறார், ஒவ்வொரு நாளும் கொடுத்து அஹ் வெவ்வேறு பெண்களை இருக்கார். ஒரு சூழ்நிலையில அவருக்கு குஷ்டரோகம் என்று சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்றது எலும்பு சுருங்கக்கூடிய அந்த நோய் தோல் வந்துடுது. அப்புறம் அந்த அந்த வெண்குஷ்டம் வரும்போது வெண் குஷ்டம் வந்துருச்சு அவருக்கு. குஷ்டம் வந்து எலும்புலாம் சுருங்குது, ஆனால் அவருக்கு இச்சை அடங்கலை. இவர் திரும்ப அதே பெண்கள்கிட்ட போற போறாரு. அந்த பெண்கள் இவரை ஏளனம் செய்யறாங்க, குஷ்டம் வந்துருச்சுன்னு. ஆனால் அந்த பெண்கள் மீண்டும் பணம் கேட்கிறாங்க. பணம், அதாவது இப்ப இந்த இடத்துல என்ன வருதுன்னா, பணம் கொடுத்தால் அவன் குஷ்டனாக இருந்தாலும் அவன்கிட்ட எந்த வியாதி இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்காக அந்த பெண்கள், ஏன்னா அந்த அவங்களுக்கு தேவையானது பணம் அப்படின்ற மாதிரி, அது அந்த ஒரு இடத்துக்காக தான் வரும். அவரு ஏன்னா அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்றது அந்த கதை அப்படின்னு அந்த கதைக்கு போல. அப்படின்னா அந்த பெண்கள் ஆஹ் வந்து அந்த அவன் எவ்வளவு நோயாளியா, நோய் இல்லையா, ஆரோக்கியமானவனா, ஆரோக்கியமானவன் இல்லையா, செல்வந்தனா, செல்வந்தன் இல்லையா, இதை பத்திலாம் அவங்க வந்து ஒரு நல்ல குடியில் பிறந்தவனா, படிச்சவனா, படிக்காதவனா, குடிச்சிருக்கானா குடிச்சில்லையா, இது இதெல்லாம் கூட அவங்களுக்கு அது இல்லை, பணம் இருக்கா அவ்வளவுதான். அப்படின்னா அது போன்ற ஒரு பெண்களை இடம் போறது அது நமக்கு அது நம்ம நரகத்தில் அழுந்துவது போன்றதாகும் என்று இங்கே வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி, அதாவது ஒண்ணும் இல்லை, அஹ் தன்னை விரும்பாத, தன்னை நேசிக்காத, உள்ளன்பு இல்லாத அந்த என்ன சொல்றது, அந்த காதல், ஆஹ் அந்த அன்பு இல்லாத பெண்களோடு சேர்வது எவ்வளவு கொடுமையை தரும் அப்படின்றதுதான். அதாவது பொருளுக்காக மட்டுமே, இது பெண்களுக்கும் பொருந்தும். இப்ப வந்து இப்ப அதுக்காக தான் நிறைய இப்ப இன்னைக்கு சினிமா உலகம் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் எடுத்துக்காம இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல கணவன் மனைவிகளுக்கு இடையிலேயே ஆஹ் அன்பு இல்லை அப்படின்றதையும் அவங்க காட்டுறாங்க என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப நம்ம ஐயா ஆஹ் நம்முடைய வாழும் வரலாறு கூட்டு மாவட்ட ஆளுநர் முனைவர் கோபால் ஐயா அவர்களை.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், அமெரிக்க வாழ் தமிழர் பன்னாட்டு இயக்குனர் கவிதை நூல்களுக்கு சொந்தக்காரர் பெருமைமிகு அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த திருக்குறள் எவ்வளவு வலியுறுத்தினாலும் நம்ம நம்ம நிலையிலிருந்து மாறல. அதனாலதான் இவ்வளவு திருக்குறள்கள்ல மீண்டும் மீண்டும் வள்ளுவர் வந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதை நாம் முன்னோக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வரைவிலா மாநிலையார் மென்தோல் உரையி உரையிலா பூரியார்கள் ஆளும் அலறு. அதாவது அழகு மிகுந்த வர்ணனை வேலைப்பாடுடன் கூடிய எவ்வளவு நகை வேணாலும் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த பெண்கள், அணிந்திருக்கக்கூடிய பெண்கள், அதிகமான நகைகளை அணிந்திருக்கக்கூடிய பெண்களை, அந்த பெண்களை நாடி செல்லக்கூடிய ஆண்கள் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் இருக்கே, கீழ் மக்கள் அழுத்தும் நர நரகமாகும். அந்த நகை வந்து ஒரு நரக வேதனையை கொடுக்கக்கூடியது, அவ்வளவுதான். ஆனா சரியா தவறா என்ன எல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னா, அவங்க நகைகளை விட்டுருங்க, ஆடவர் மேல் உள்ள குற்றம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அத்தகைய இன்பம் தேவையா? இதை சிந்திக்க கடவுள். அடுத்து அவர் உரையாசிரியர் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு நரகத்தோட ஒப்பிடக்கூடியது என்ற சொல்லாட்சியை பயன்படுத்து. நரகம் அது இருக்கா இல்லையாங்கிறது வேறு விதம். ஆனா அந்த நரகத்தை அனுபவிச்சா என்னென்ன இருக்கும், எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறத ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
இன்னொரு நுட்பமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல தங்கச்சாலையிலையும், சென்னையில உள்ள தங்கச்சாலை மற்றொரு இடம், இந்த ரெண்டு இடத்துலையும் சிவப்பு விளக்கு பகுதியை சார்ந்த பெண்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த பெண்கள் திரைப்படத்துறையில நடிக்கிறதுக்கு வர்றதில்லை. ஏன் அப்படின்னா, அந்த தொழிலை விட திரைப்படத்துறை தொழில் வந்து ரொம்ப மோசம். இது அடுத்த நிகழ்வுல நம்ம பேச போறோம். அவ்வளவு மோசமா இருந்திருக்கு. அப்ப அந்த வரைவு மகளிர் எனக்கு வந்து பொருள் தான் அடிப்படையே தவிர மற்ற இன்பங்கள்லாம் எனக்கு தேவையில்லை, அவர் எப்படி இருந்தாலும் சரி. அதே மாதிரி அவர் அருணகிரிநாதரை பத்தி ஐயா சொன்னாங்க, அவர் வெண்குஷ்டம் அதிகமா இருக்கு, நோய் வந்துருச்சுன்னா அப்படி இருக்கக்கூடாது. ஆனா அவரே வந்து மேலும் மேலும் அவரை விரும்பக்கூடிய பெண்கள், அந்த பெண்கள் எப்படி செயல்பட்டார்கள்? பொருளாசை, பொருளாசை, பொருளாசை. அதனால் விளைந்த சிக்கல் தான் அது வந்து பெரிய நரகலோகத்தில் தள்ளிவிடும் என்பதுதான் இந்த குறளினுடைய மையப்பொருள். எவ்வளவு இலக்கியங்கள் படித்தாலும் நம்முடைய வாழ்க்கையை திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவையெல்லாம் படைத்து படைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் வழி நிற்க வேண்டும் என்பதை சிந்தித்து இதை எடுத்துச் சொன்ன நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பிலிருந்து தற்சமயம் சிறப்பான கருத்தினை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய வாழும் வரலாறு பெருமதிப்பிற்குரிய கோபாலையா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். மிகச் சிறப்பு. பொதுவா வந்து நிறைவு திருக்குறள்ல தான் நச்சுன்னு எதையாவது வைப்பாங்க வள்ளுவருடைய ஒவ்வொரு அதிகாரத்திலையும். இப்போ இது தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலயே கொண்டு வந்துட்டாரு. அவருக்கு அந்த வேகம் வந்துருச்சு அவருக்கு. இந்த மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு இதுல. அதாவது பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு இயங்கக்கூடிய அந்த பெண்கள், உண்மையான உள்ளத்தில் அன்பு இல்லாத பெண்களை நாடுபவர்கள் நரகத்துல போய் விழுறதுக்கு சமம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை நீங்க ரொம்ப சிறப்பாக அருணகிரி அருணகிரிநாதர் பத்தியும் ஒவ்வொரு அஹ் சூழல்ல அந்த ஒரு கங்கான்னு ஒரு படம் பத்தியும் சொன்னீங்க. அது ஒவ்வொ ஏன்னா சூழல் வேறு, காட்சி வேறு. அத அதெல்லாம் நீங்க வித்தியாசப்படுத்தி எந்த எல்லா பெண்களையும் சொல்லவில்லை. இந்த மாதிரி பணம் ஒன்றையே அந்த கோவலன் கண்ணகி கதையை கூட நீங்க எடுத்து சொல்லும் பொழுதும் அது அது என்ன தேவையோ அதை மட்டும் இன்னைக்கு எடுத்து சுட்டி காட்டி நிறைய உதாரணங்கள் சொல்லி இந்த கருத்தை நீங்க வள்ளுவர் சொன்னதை நீங்களும் இன்னைக்கு தெளிவாக கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க. உங்களுக்கு என் பணிவான வணக்கமும் நன்றியும் வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி. மீண்டும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.